Hi hello friends, வணக்கம். Welcome to T N for Tech Tamil channel. Post ஆஃபீஸில் ஆண் குழந்தைகளுக்கான பொன்மகன் சேமிப்பு திட்டம் பற்றி தான் இன்றைக்கி இந்த வீடியோவில் பார்க்க போகிறோம். வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள். வீடியோக்குள்ளே போகிறதுக்கு முன்னால் நம்ம சேனலை இன்னும் சப்ஸ்கிரைப் பண்ணலை அப்படின்னா உடனே சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். கூடவே மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணி ஆளுங்கிறத செலக்ட் பண்ணிங்க அப்படின்னா நம்ம சேனல் அப்டேட் பண்ணுற யூஸ்ஃபுல்லான இன்ஃபர்மேஷன்லாம் உடனே உங்களுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். வாங்க வீடியோக்குள்ளே போகலாம். இந்திய அரசு பெண் குழந்தைகளை பாதுகாக்கணுங்கிற நோக்கத்தில் கொண்டு வந்த திட்டம் தான் செல்வமகள் சேமிப்பு திட்டம். இந்த செல்வமகள் சேமிப்பு திட்டம் மக்கள் மத்தியில் ரொம்பவே பாப்புலரான ஒரு ஸ்கீம். ஸோ பெண் குழந்தைகளுக்கான இந்த ஸ்கீம் மாதிரியே ஆண் குழந்தைகளுக்கும் ஏதாவது ஸ்கீமை கொண்டு வரணுங்கிற நோக்கத்தில் அறிமுகப்படுத்தப்பட்ட ஸ்கீம் தான் பொன்மகன் சேமிப்பு திட்டம். இந்த ஸ்கீமை போஸ்ட் ஆஃபீஸ் புதுசாக அறிமுகப்படுத்தலை. ஏற்கனவே இருக்கிற ஸ்கீமான பப்ளிக் ப்ராவிடென்ட் ஃபண்ட், அதாவது ppf ஸ்கீமை ஆண் குழந்தைகளுக்காக பொன்மகன் சேமிப்பு திட்டம் அப்படின்னு அறிவிச்சிருந்தாங்க. ஸோ இந்த பொன்மகன் சேமிப்பு திட்டத்தினுடைய பயன்கள் என்னென்ன அப்படின்னு பார்க்கலாம். இந்த பொன்மகன் சேமிப்பு திட்டத்தில் ஜாயின் பண்ணுறதுக்கு எந்த ஒரு ஏஜ் லிமிட், அதாவது வயது கட்டுப்பாடும் இல்லை. இந்திய குடிமக்கள் எல்லாருமே இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். ஆண் குழந்தைகள் மட்டும் இல்லாமல் பெண் குழந்தைகளும் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம், அதாவது பிபிஎஃப்ங்கிற பெயரில். ஒன்ஸ் இந்த ஸ்கீமில் நீங்கள் ஜாயின் பண்ணி எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட் ப்ளஸ் அதனுடைய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை ஸ்கீமினுடைய கால அளவு முடிஞ்சதுக்கப்புறம் ஹண்ட்ரட் பர்சன்ட் கேரண்டியாக நீங்கள் திரும்ப பெறலாம். கவர்மெண்ட் ஆஃப் இந்தியாவே இந்த ஸ்கீமை ஆஃபர் பண்ணுறதுனால hundred percent safe and secure investment. உங்களுடைய அமௌண்ட் ப்ளஸ் அதனுடைய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை ஹண்ட்ரட் பர்சன்ட் நீங்கள் திரும்ப பெறலாம். இந்த பொன்மகன் சேமிப்பு திட்டத்தில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா உங்களுக்கு அருகாமையில் உள்ள போஸ்ட் ஆஃபீஸில் இந்த ஸ்கீமில் அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணலாம். அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணுறதுக்கான குறைந்தபட்ச டெபாசிட் அமௌண்ட் ஐநூறு ரூபாய். அதிகபட்சமாக ஒரு நிதியாண்டில் ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் இந்த ஸ்கீமில் நீங்கள் டெபாசிட் பண்ணலாம். இந்த ஸ்கீமினுடைய கால அளவு பதினைந்து வருடம். ஸோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணி அடுத்த பதினைந்து வருடமும் உங்களுடைய டெபாசிட் அமௌண்ட்டை மாதம் மாதமோ இல்லை மூன்று மாதத்துக்கு ஒரு முறையோ இல்லை ஆறு மாதத்துக்கு ஒரு முறையோ வருடத்திற்கு ஒரு முறையோ இந்த ஸ்கீமில் நீங்கள் டெபாசிட் பண்ணலாம். அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போது ஐநூறு ரூபாயை செலுத்தி இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணீங்க அப்படின்னா ஒவ்வொரு மாதமும் ஐநூறு ரூபாய் தான் செலுத்தணும் அப்படின்னு எந்த ஒரு கட்டாயமும் இல்லை. முதல் மாதம் ஐநூறு ரூபாயை செலுத்தி அடுத்த மாதம் நீங்கள் ஐயாயிரம் ரூபாய் செலுத்தலாம். அதற்கு அடுத்த மாதம் நீங்கள் ஆயிரம் ரூபாய் கூட செலுத்தலாம். ஸோ இந்த ஸ்கீமில் ஒரு நிதியாண்டு, அதாவது ஃபர்ஸ்ட் ஏப்ரல்லேருந்து முப்பத்தி ஒன்று மார்ச் இதற்கு இடைப்பட்ட காலத்தில் குறைந்தபட்சம் ஐநூறு ரூபாயை நீங்கள் டெபாசிட் பண்ணியிருக்கணும். அதிகபட்சமாக ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் இந்த ஸ்கீமில் நீங்கள் டெபாசிட் பண்ணலாம். இன்கேஸ் ஒரு நிதியாண்டில் நீங்கள் எந்த ஒரு அமௌண்ட்டையும் டெபாசிட் பண்ணலை அப்படின்னா அதற்கான பெனால்ட்டி சார்ஜஸாக ஐம்பது ரூபாய் இந்த ஸ்கீமில் கட் பண்ணுவாங்க. அடுத்து இன்ட்ரெஸ்ட் ரேட். இந்த ஸ்கீமினுடைய கரண்ட் ஆனுவல் இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக seven point one zero percent வழங்குறாங்க. இதில் கவனிக்க வேண்டியது என்னென்னா, இந்திய அரசு ஒவ்வொரு மூன்று மாதத்துக்கு ஒரு முறை இந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டை மாற்றி அமைப்பாங்க.
ஸோ புதிய இன்ட்ரெஸ்ட் ரேட்டாக எவ்வளவு ஃபிக்ஸ் பண்ணுறாங்களோ அந்த இன்ட்ரெஸ்ட் ரேட்டு தான் இந்த ஸ்கீமுக்கு பொருந்தும். அடுத்து பீரியட். இந்த ஸ்கீமினுடைய கால அளவு பதினைந்து வருடம். ஸோ இந்த ஸ்கீமில் நீங்கள் டெபாசிட் பண்ணுற அமௌண்ட் ப்ளஸ் அதனுடைய இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டை பதினைந்து வருடத்திற்கு அப்புறம் மொத்தமாக நீங்கள் திரும்ப பெறலாம். பதினைந்து வருடத்திற்கு அப்புறம் இந்த ஸ்கீமை நீங்கள் எக்ஸ்டென்ஷன் பண்ண விரும்புனீங்க அப்படின்னா அதற்கான ஆப்ஷன்ஸை வழங்குறாங்க. ஸோ பதினைந்து வருடத்திற்கு அப்புறம் ஒவ்வொரு ஃபைவ் இயர் பிளாக்காக இந்த ஸ்கீமில் நீங்கள் எக்ஸ்டென்ஷன் பண்ணிக்கலாம். எக்ஸ்டென்ஷனில் ரெண்டு ஆப்ஷன் வழங்குவாங்க, with deposit, without deposit. With deposit ஆப்ஷனை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா எக்ஸ்டென்ஷன் பீரியட்லையும் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை நீங்கள் டெபாசிட் பண்ணணும். வித்தவுட் டெபாசிட் ஆப்ஷனை செலக்ட் பண்ணீங்க அப்படின்னா எந்த ஒரு அமௌண்ட்டையும் நீங்கள் டெபாசிட் பண்ண தேவையில்லை. பதினைந்து வருடத்தில் உங்களுடைய மெச்சூரிட்டி அமௌண்ட் எவ்வளவோ அந்த அமௌண்ட்டுக்கு அடுத்த ஐந்து வருடமும் இன்ட்ரெஸ்ட் வழங்குவாங்க. அடுத்து லோன் ஃபெசிலிட்டி. ஒன்ஸ் இந்த ஸ்கீமில் ஜாயின் பண்ணதுக்கப்புறம் லோன் ஏதாவது நீங்கள் வாங்க விரும்புனீங்க அப்படின்னா மூன்றாவது நிதியாண்டிலிருந்து ஆறாவது நிதியாண்டுக்குள்ளே இந்த ஸ்கீமில் லோன் அப்ளை பண்ணி வாங்கலாம். ஏழாவது நிதியாண்டுக்கு அப்புறம் ஒரு குறிப்பிட்ட அமௌண்ட்டை இந்த ஸ்கீமில் நீங்கள் பார்ஷியலாக வித்ட்ராவல் பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட் இந்த ஸ்கீமில் நாமினேஷன் ஃபெசிலிட்டியும் வழங்குறாங்க. ஸோ அக்கௌண்ட் ஓப்பன் பண்ணும்போதோ இல்லை ஸ்கீமினுடைய இடைப்பட்ட காலங்கள்லையோ இந்த ஸ்கீமுக்கு நாமினியை நீங்கள் நியமிச்சிக்கலாம். அடுத்து அக்கௌண்ட் ட்ரான்ஸ்ஃபர். ஒரு போஸ்ட் ஆஃபீஸில் இந்த அக்கௌண்ட்டை ஓப்பன் பண்ணதுக்கப்புறம் நீங்கள் விரும்பும் பட்சத்தில் ஆல் ஓவர் இந்தியாவில் உள்ள எந்த ஒரு போஸ்ட் ஆஃபீஸுக்கும் இந்த அக்கௌண்ட்டை ட்ரான்ஸ்ஃபரும் பண்ணலாம். அடுத்து டேக்ஸ் பெனிஃபிட். இந்த ஸ்கீமில் ஒவ்வொரு நிதியாண்டுலையும் நீங்கள் எவ்வளோ அமௌண்ட்டை டெபாசிட் பண்ணுறீங்களோ அந்த அமௌண்ட்டுக்கு அதிகபட்சமாக ஒரு லட்சத்தி ஐம்பதாயிரம் வரைக்கும் income tax act under section eighty சியின் படி வரி விலக்கு பெறலாம். கூடவே இந்த ஸ்கீமின் மூலமாக கிடைக்கக்கூடிய maturity amount completely tax free. அதற்காக எந்த விதமான வரியும் செலுத்த தேவையில்லை. அடுத்து ஒரு சில எக்ஸாம்பிள் பார்க்கலாம். ஒவ்வொரு மாதமும் எவ்வளவு டெபாசிட் பண்ணால் அதற்கான ரிட்டர்னாக நீங்கள் எவ்வளவு பெறலாங்கிறத. ஒவ்வொரு மாதமும் ஆயிரம் ரூபாயை டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா இந்த ஸ்கீமினுடைய கால அளவான பதினைந்து வருடத்தில் மொத்த டெபாசிட் அமௌண்ட்டாக ஒரு லட்சத்தி எண்பதாயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. பதினைந்து வருடத்திற்கு அப்புறம் உங்களுக்கு கிடைக்கக்கூடிய மெச்சூரிட்டி அமௌண்ட் டெபாசிட் அமௌண்ட்டான ஒரு லட்சத்தி எண்பதாயிரம், அதற்கான இன்ட்ரெஸ்ட்டாக ஒரு லட்சத்தி முப்பத்தைந்தாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக மூன்று லட்சத்தி பதினைந்தாயிரத்தி ஐநூற்றி அறுபத்தெட்டு ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். ஒவ்வொரு மாதமும் இரண்டாயிரம் ரூபாயை டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா பதினைந்து வருடத்தில் டோட்டல் டெபாசிட்டாக மூன்று லட்சத்தி அறுபதாயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக இரண்டு லட்சத்தி எழுபத்தோராயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக ஆறு லட்சத்தி முப்பத்தி ஓராயிரத்தி நூற்றி முப்பத்தி ஆறு ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். ஒவ்வொரு மாதமும் ஐயாயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா ஸ்கீமினுடைய கால அளவான பதினைந்து வருடத்தில் மொத்த டெபாசிட் அமௌண்ட்டாக ஒன்பது லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக ஆறு லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது ரூபாய் வழங்குறாங்க. ஸோ ஃபைனல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக பதினைந்து லட்சத்தி எழுபத்தி ஏழாயிரத்தி எண்ணூற்றி நாற்பது ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். ஒவ்வொரு மாதமும் பத்தாயிரம் ரூபாயை டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா பதினைந்து வருடத்தில் மொத்த டெபாசிட் அமௌண்ட்டாக பதினெட்டு லட்சம் ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக பதிமூன்று லட்சத்தி ஐம்பத்தைந்தாயிரத்தி அறநூற்றி எண்பது ரூபாய் வழங்குறாங்க.
ஸோ டோட்டல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக முப்பத்தோரு லட்சத்தி ஐம்பத்தி ஐந்தாயிரத்தி அறநூற்றி எண்பது ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். ஒவ்வொரு மாதமும் பன்னிரெண்டாயிரத்தி ஐநூறு ரூபாயை டெபாசிட் பண்ணீங்க அப்படின்னா ஸ்கீமினுடைய கால அளவான பதினைந்து வருடத்தில் மொத்த டெபாசிட் அமௌண்ட்டாக இருபத்தி ரெண்டு லட்சத்தி ஐம்பதாயிரம் ரூபாய் டெபாசிட் பண்ணியிருப்பீங்க. அதற்கான இன்ட்ரெஸ்ட் அமௌண்ட்டாக பதினாறு லட்சத்தி தொண்ணூற்றி நான்காயிரத்தி அறநூறு ரூபாய் வழங்குறாங்க. ஸோ டோட்டல் மெச்சூரிட்டி அமௌண்ட்டாக முப்பத்தி ஒன்பது லட்சத்தி நாற்பத்தி நான்காயிரத்தி அறநூறு ரூபாயை இந்த ஸ்கீமின் மூலமாக பெறலாம். ஸோ உங்கள் வீட்டில் ஆண் குழந்தைகள் இருந்து அவங்களுக்கு ஒரு நல்ல சேவிங் பிளான், அதாவது நல்ல வருங்காலத்தை கொடுக்க விரும்புனீங்க அப்படின்னா போஸ்ட் ஆஃபீஸில் இந்த பொன்மகன் சேமிப்பு திட்டம், அதாவது ppf ஸ்கீமில் ஜாயின் பண்ணி பயன்பெறலாம். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள், உங்கள் ஃப்ரெண்ட்ஸுக்கு ஷேர் பண்ணுங்கள், சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். நன்றி, வணக்கம்.